அன்பான பக்தர்களே, ஜன்மாஷ்டமி அன்று அதிகாலை ரெண்டு மணிக்கு ஒரு இளம் பெண் அமைதியாக நிதிவனத்திற்குள் நுழைந்தாள். ஆனால் அந்த இரவே அவளுக்கு நடந்த அதிசயம் உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும். முதலில் IRAIVAZHI channel சார்பாக உங்களை வரவேற்கின்றோம். அந்த பெண்ணின் பெயர் ராதிகா. வயது வெறும் இருபத்தி இரண்டு. மிகவும் எளிமையான, பண்பட்ட, தீவிரமான ஸ்ரீகிருஷ்ண பக்தை. வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்தையும் தனது கன்ஹாவுக்கே அர்ப்பணித்திருந்தாள். அவளுக்கு ஸ்ரீகிருஷ்ணர் இல்லாமல் வாழ்க்கை முழுமையடையாது. சிறு வயதிலிருந்தே வீட்டில் இருந்த லட்டு கோபாலுக்கு சேவை செய்து வந்தாள். காலையில் குளித்தவுடன் லட்டு கோபாலுக்கு மஞ்சள் மற்றும் வெள்ளை நிற ஆடைகளை அணிவித்து, நெற்றியில் சிந்தூரமும் திலகமும் செய்து வைத்து பல மணி நேரம் பஜனையும் கீர்த்தனைகளையும் பாடுவாள். அவளுடைய அறையில் எப்போதும் காணக்கூடியவை கன்ஹாவின் படங்கள், முரளி, மயில் இறகு, மேலும் ஒரு பகவத்கீதையின் பிரதியும்தான். அவளுடைய பெயர் ராதிகா என்பதையும் அனைவரும் சற்றே வியப்போடு சொல்வார்கள். காரணம், அவள் தனது வாழ்க்கையே முழுவதுமாக கிருஷ்ணருக்கே அர்ப்பணித்திருந்தாள். அவளுடைய நண்பர்கள் கூட நான் ராதிகா, நீ ஏற்கனவே கன்ஹாவை மணந்து விட்டாய் போல என்று கலகலப்புடன் சொல்வார்கள். உலக விஷயங்களில் அவளுக்கு எந்த ஆர்வமும் இல்லை. இது இயல்பே. ஏனெனில் ராதிகா ஒரு பிராமண குடும்பத்தில் பிறந்தாள். அவளது தந்தை கோவிலில் பூசாரியாக இருந்தார். சிறு வயதிலிருந்தே மகளுக்கு மத பாடங்களை கற்றுக் கொடுத்து அவளை பக்தியில் நிலைத்து வைத்தார். பிரஹ்லாத மகாராஜின் கதையையும் தந்தை அடிக்கடி கூறுவார். அதனால்தான் ராதிகா ஒரு நம்பிக்கையில் உறுதியாக இருந்தாள். லட்சக்கணக்கான காணிக்கைகள் கொடுத்தாலும் கடவுள் வெளிப்பட மாட்டார். ஆனால் ஐந்து வயது குழந்தை பிரஹ்லாதைப் போல தூய்மையான இதயத்துடன் ஒருவர் அழைத்தாலே கடவுள் தூணிலிருந்தும் தோன்றுவார். ஒரு நாள் ஜன்மாஷ்டமி வந்தபோது ராதிகா மிகுந்த மகிழ்ச்சியிலிருந்தாள். அவளுக்கு பிரியமான கன்ஹாவின் பிறந்த நாள் என்பதால் இந்த நாளை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்ற ஆசை இருந்தது. அதற்காகவே அவள் குடும்பத்தினரிடம் அனுமதி கேட்டாள். நான் பிருந்தாவனத்திற்குப் போய் அங்கே ஜன்மாஷ்டமியை அனுபவிக்க விரும்புகிறேன் என்று. முதலில் அவளது தந்தை சிறிது தயங்கினார். ஆனாலும் அது ஒரு மதப் பயணம் என்பதால் பின்னர் அனைவரும் சம்மதித்தனர். ராதிகாவும் மிகுந்த உற்சாகத்துடன் தனது மூன்று நண்பர்களுடன் பிருந்தாவனத்திற்கு புறப்பட்டாள். ராதிகாவுக்கு பாங்கே பிஹாரி என்பதே எல்லாமும். அதனால் அவருடைய நகரத்தில் ஜன்மாஷ்டமியை கொண்டாட வேண்டும் என்பது அவளுக்குச் சிறப்பான கனவு. அந்த நாளில் நாடு முழுவதும் கூடவே வெளிநாடுகளிலிருந்தும் எண்ணற்ற பக்தர்கள் பிருந்தாவனத்திற்கு திரண்டிருந்தனர். பாங்கே பிஹாரி கோயில், ராதாராமன் கோயில், இஸ்கான் கோயில், பிரேம் மந்திர் இவை அனைத்தும் பக்தர்களால் நிரம்பி வழிந்தன. ராதிகா தனது நண்பர்களுடன் இந்த இடங்களைச் சுற்றி பார்த்து பகவான் கிருஷ்ணரின் பக்தியில் மூழ்கினாள். பிரஹ்லாத் மகாராஜைப் போல உண்மையான இதயத்துடன் நான் அவரை நேசிக்கிறேன், எனவே அவர் கண்டிப்பாக எனக்கு தரிசனம் தருவார் என்று அவள் மனதில் உறுதியுடன் நம்பினாள். அந்த நாள் Vrindavan முழுவதும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் நிரம்பியிருந்தது. வீதிகள் அனைத்தும் விளக்குகளால் ஒளிர்ந்து மலர் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பிறந்த நாள் கொண்டாட்டத்திற்காக அனைவரும் ஆர்வமாக தயாராகிக் கொண்டிருந்தனர். இரவு நெருங்க நெருங்க பஜனைகளின் இனிமையான குரலும் கோயில்களில் மணிகள் அடிக்கும் ஓசையும் அதிகரித்துக் கொண்டே வந்தது. அந்த சூழ்நிலையால் ராதிகாவின் ஆனந்தம் இன்னும் அதிகரித்தது. அப்போது அவள் தனது தோழிகளிடம் மெதுவாகச் சொன்னாள், நாம் எல்லா கோயில்களையும் பார்த்துவிட்டோம். இப்போது Vrindavan த்தின் நிதிவனத்தையும் பார்க்க விரும்புகிறேன். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இரவில் நேரில் வந்து ராசலீலை செய்கிறார் என்று ராதிகா முன்பே கேட்டிருந்தாள். அவள் இதை தனது தோழிகளிடம் சொன்னபோது அவர்கள் அதிர்ச்சி அடைந்து, ஏ பைத்தியம், இரவில் யாரும் நிதிவனத்துக்குள் செல்ல மாட்டார்கள். அங்கே தங்கினால் உயிரே போய்விடும். சிலர் பைத்தியமாகி விடுகிறார்கள், சிலர் குருடர்களாகி விடுகிறார்கள், மீண்டும் ஒருபோதும் வெளியே வர முடியாது என்று பயந்து எச்சரித்தனர். ஆனால் ராதிகா வேறு விதமாக சிந்தித்தாள். நான் உண்மையான பக்தை. எனக்கு கண்ணா தரிசனம் கிடைத்தால் உடலுக்கு தீங்கு வந்தாலும் பரவாயில்லை, அவரை பார்த்தாலே போதும், அதுதான் எனக்கு பெரிய விடுதலை. அந்த விடுதலையை விட சந்தோஷமானது எதுவும் இல்லை என்று நம்பினாள். அவளது மனம் ஒரு விசித்திரமான ஈர்ப்பில் இழுக்கப்பட்டது. நிதிவனமே தன்னை அழைக்கிறது போல உணர்ந்தாள். கண்ணாவின் பெயரை உச்சரித்துக் கொண்டு மாலை ஐந்து மணிக்கு ராதிகா நிதிவனை அடைந்தாள். அவளுடைய தோழிகள் உடனே வாயில் மூடுவதற்குள் வெளியேறி விடுவோம் என்று சொன்னார்கள். அனைவரும் அதே எண்ணத்தில் அங்கிருந்து கிளம்பிக் கொண்டிருந்தனர். ஆனால் யாருக்கும் தெரியாமல் அந்த ஜன்மாஷ்டமி இரவில் ராதிகாவின் வாழ்க்கையில் ஒரு பெரும் அதிசயம் காத்திருந்தது. நிதிவனுக்குள் சென்றவுடன் துளசியின் அடர்ந்த புதர்கள், நிலவொளியில் மின்னும் ஒளி, காற்றில் ஒரு இனிய வாசனை, அந்தச் சூழல் தெய்வீகமாக இருந்தது. மாலை ஆறு மணிக்குப் பின் காவலர்கள் சத்தமாக, உள்ளிருப்பவர்கள் உடனே வெளியே வாருங்கள், இன்று இரவு யாரும் நிதிவனில் தங்கக்கூடாது, தங்கினால் அது உங்கள் பொறுப்பு என்று எச்சரித்தனர். இதைக் கேட்டதும் எல்லா பக்தர்களும் பதற்றத்தில் ஓடினார்கள். ராதிகாவின் தோழிகளும் அவளை கையை பிடித்து வெளியே கொண்டு வந்தனர். ஆனால் கோவில் படிக்கட்டுகளில் இறங்கும்போது திடீரென்று ராதிகாவின் கால் வழுக்கி விழுந்தது. கடுமையான வலியால் அவளால் நடக்க முடியவில்லை. தோழிகள் அவளை ஹோட்டலுக்கு அழைத்துச் செல்ல உதவி தேடச் சென்றனர். ராதிகா அங்கேதான் அமர்ந்து கொண்டாள். அவள் மனதில் ஒரு எண்ணம் வந்தது. ஒருவேளை கண்ணா என்னை இன்றிரவு நிதிவனத்தில் தங்க வைக்க விரும்புகிறாரோ? ஒருவேளை அவர் எனக்கு தரிசனம் தரப்போகிறாரோ? இப்படிச் சிந்தித்தவளுக்கு நேரம் மெதுவாகச் செல்ல ஆரம்பித்தது. அனைவரும் வெளியேறிவிட்டதால் சுற்றிலும் ஓர் அமைதி நிலவியது. இலைகள் சலசலக்கும் சத்தம் மட்டுமே கேட்கப்பட்டது. ஆனால் கடிகாரம் இரவு இரண்டாறு மணியை அடித்தவுடன் முழு சூழலும் மாறிப்போனது. மரங்கள் காற்று இல்லாமலேயே நடுங்கத் தொடங்கின. ராதிகா, காற்று வீசவே இல்லை, அப்படி இருக்க இந்த மரங்கள் ஏன் நடுங்குகின்றன என்று அதிர்ச்சியடைந்தாள். இலைகள் அசைந்த போது அது மணியோசையைப் போன்ற சத்தமாக கேட்டது. அந்த நேரத்தில் துளசி புதர்களுக்கிடையில் தங்க ஒளி பரவத் தொடங்கியது. அவளது சுவாசம் வேகமடைந்து இதயத் துடிப்பு அதிகரித்தது.
காயமடைந்த காலால் நகர முடியாமல் அதே இடத்தில் அமர்ந்திருந்த ராதிகா இப்போது ஒரு விஷயத்தை நிச்சயமாக உணர்ந்தாள். இன்றிரவு அவள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நேரில் காணப்போகிறாள். அடுத்த கணமே ராதிகாவின் காதுகளில் ஓர் அற்புதமான இனிமையான ஒலி எதிரொலித்தது. அது புல்லாங்குழலின் இசை. இந்த இசை சாதாரணமல்ல, வேறு உலகிலிருந்து வரும் ஈர்ப்பு கொண்டது. ராதிகா வாழ்க்கையில் இதுவரை இதுபோன்ற சத்தம் கேட்டதில்லை. அவள் மனதில் எண்ணற்ற கேள்விகள் எழுந்தன. என்ன நடக்கிறது என்னை சுற்றி? இது நிஜமா அல்லது கனவா? அந்த காத்திருப்பு அனைத்தும் முடிந்தது. அவள் கண்களுக்கு முன்னால் தோன்றியது மஞ்சள் நிற அங்கி அணிந்திருந்த, தலையில் மயில் இறகுடன், கழுத்தில் வைஜெயந்தி மாலையுடன், நீலத்தாமரை போன்ற கண்களைக் கொண்ட பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். அந்த நேரத்தில் நிதிவனத்தில் இருந்த அனைத்து துளசி செடிகளும் கண நேரத்தில் கோபியர்களாக மாறின. கண்ணா அவர்களுடன் ராசலீலை ஆடிக்கொண்டிருந்தார். சுற்றிலும் அமானுஷ்ய ஒளி பரவி முழு நிதிவனமே மனித சொர்க்கமாக மாறிவிட்டது. அப்பொழுது கண்ணா தன்னிடம் கை நீட்டி புன்னகையுடன் அருகே வர அழைத்தார். ராதிகா காதுகளில் மணியோசை ஒலித்தது. மரங்களின் இலைகள் துள்ளின. வானத்திலிருந்து பூக்கள் மழை பெய்யத் தொடங்கின. அவளது அடிகள் தானாகவே முன்னோக்கி நகர்ந்தன. இன்று எனக்கு என்றும் விடுதலை கிடைக்கப் போகிறது என்று அவள் மனதில் உணர்ந்தாள். கண்ணாவிடம் அருகில் சென்றவுடன் அவள் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அந்த கணமே ஒரு தெய்வீக குரல் அவளது காதுகளில் கேட்டது. இவை அனைத்தும் உன் பக்தியின் பலன். உன் உண்மையான அன்பை நான் ஏற்றுக்கொண்டேன். அர்ஜுனனுக்கு பிரத்யேகமாக தெய்வீக கண்கள் கொடுத்தேன். ஆனால் நீ உன் பக்தியின் சக்தியால் என்னைக் கண்டாய். இது உண்மையிலேயே அற்புதம். அந்த குரலுடன் காட்சி மெதுவாக மங்க ஆரம்பித்தது. புல்லாங்குழலின் இசை தூரம் தூரமாக மறைந்தது. ஆனால் அதிசயம் இன்னும் முடிந்துவிடவில்லை. ராதிகா உணர்ந்தாள். அவள் காயமடைந்த கால் முற்றிலும் குணமடைந்து விட்டது. அவள் சுலபமாக நடக்க முடிந்தது. ஆனால் அதே சமயம் திடீரென்று மயக்கம் வந்து விழுந்தாள். அதன் பின் காலை கண்களை திறந்த போது அவள் நிதிவனுக்கு வெளியே உள்ள ஒரு கோவிலில் இருந்தாள். அவளுடைய மூன்று தோழிகளும் அருகில் இருந்தனர். ஆனால் அவள் கையில் ஒரு சிறிய மஞ்சள் பூ இருந்தது. அந்த பூவின் மணம் தெய்வீகமாக இருந்தது. அதை மணந்தவுடனே அவளுக்கு அந்த இரவின் காட்சிகள் மீண்டும் மீண்டும் நினைவுக்கு வந்தன. ராதிகா நடந்த அனைத்தையும் தனது தோழிகளிடம் சொன்னாள். அவர்கள் அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். சிலர், நீ விழுந்தபோது காலிலும் நெற்றியிலும் காயம் ஏற்பட்டிருக்கலாம், அது கனவாகத் தோன்றியிருக்கலாம் என்றனர். சிலர், இன்றைய காலத்தில் கடவுளை நேரில் காண முடியாது, உனக்கு மாயை தோன்றியிருக்கலாம் என்றனர். ஆனால் ஒரு விஷயம் அனைவரும் ஒப்புக்கொண்டார்கள். இன்று வரை நிதிவனில் இரவில் தங்கி உயிருடன் வெளியே வந்தவர் யாரும் இல்லை. அவர்கள் பைத்தியமாகவோ குருடராகவோ மாறியிருக்கிறார்கள். ஆனால் ராதிகா முற்றிலும் பாதுகாப்பாகவும் ஆசீர்வாதத்துடன் வெளியே வந்திருந்தாள். சிலர் நம்பினர், சிலர் சந்தேகப்பட்டனர். ஆனால் ராதிகா மட்டும் உறுதியாக தெரிந்து கொண்டாள். அது கனவு அல்ல, அது நிஜம். என் கண்ணா எனக்கு தரிசனம் தந்தார். ஜன்மாஷ்டமி இரவு இரண்டால் ஆட மணிக்கு நிதிவனத்தை அடைந்த அந்த கணத்தில் ராதிகா உண்மையிலேயே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அருளை பெற்றிருந்தாள். அவளது கையில் இருந்த அந்த சிறிய மஞ்சள் பூ நடந்ததெல்லாம் கனவு அல்ல, நிஜம் என்பதை சான்றாகக் காட்டியது. யார் நம்பினாலும் யார் நம்பாவிட்டாலும் அந்த பூவின் நறுமணம் அவளுக்கு தெய்வீக அனுபவத்தை மீண்டும் மீண்டும் உணர்த்தியது. ராதிகா உள்ளத்தில் நன்றாகவே அறிந்திருந்தாள், கோவிலின் படிக்கட்டில் காயமடைந்ததே பகவானின் லீலையின் ஓர் அங்கம். அந்த காயம் ஏற்படாமல் இருந்திருந்தால் அவள் நிதிவனத்தை விட்டு வெளியேறியிருப்பாள். ஆனால் ஸ்ரீ கிருஷ்ணர் அவளை அங்கேயே தங்கச் செய்தார். இன்று அந்த காயம் முற்றிலும் குணமாகிவிட்டது. ஏனென்றால் அந்த காயத்தின் பின்னாலிருந்த உண்மையான நோக்கம் பகவானின் தரிசனமே. அதுதான் அவளது விதி, அவளது வாழ்க்கையின் பரம பாக்கியம். இந்த அதிசய அனுபவத்திற்குப் பிறகு ராதிகாவின் பக்தி பல மடங்கு உயர்ந்தது. அவள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பிரத்யேக பக்தையாக மாறினாள். வீடு திரும்பியவுடன் நடந்த அனைத்தையும் தன் குடும்பத்தினரிடம் பகிர்ந்தாள். அவர்கள் அனைவரும் ஆச்சரியத்துடன் கேட்டார்கள், தங்கள் மகளை பற்றி பெருமைப்படினர். இன்றைய கதையை கேட்ட உங்களுக்கும் இந்த அனுபவம் நிச்சயமாக மனதை நெகிழச் செய்திருக்கும். உங்களுக்கும் ஸ்ரீ கிருஷ்ணரின் அருள் கிடைக்க வேண்டுமென்றால் இந்த காணொளியை லைக் செய்யுங்கள். மேலும் நீங்களும் பகவானின் உண்மையான பக்தராக இருந்தால் கருத்து பெட்டியில் ஜெய் Krishna என்று எழுதுங்கள். அனைவருக்கும் எங்கள் அன்பான நன்றி.